ஒன்றிய அரசு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்து கழகத் தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், கழக இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், வேலூர் மாவட்ட கழக செயலாளர் தமிழ்நாடு சட்டமன்ற பொது நிறுவனங்களின் குழு தலைவர் மாண்புமிகு ஏ பி நந்தகுமார் இவர்களின் ஆணைக்கிணங்க கே.வி. குப்பம் சட்டமன்ற தொகுதி சார்பாக கிழக்கு, மத்தியம், மேற்கு ஒன்றிய கழக செயலாளர்கள், கழக பொறுப்பாளர்கள், அனைத்து வகை அணிகளின் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய பொறுப்பாளர்கள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் கே.வி. குப்பம் பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தில் பேரறிஞர் அண்ணா சிலை முன்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள்.
டாக்டர் அம்பேத்கரின் புகழ், டாக்டர் அம்பேத்கரின் புகழ், அம்பேத்கரை வசைபாடிய அமித்ஷா, அம்பேத்கரை வசைபாடிய அமித்ஷா, கருங்காலி அமித்ஷா, சங்கி அமித்ஷா.
பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்த அமித்ஷாவை கண்டித்து நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களை தலைமையேற்று நடத்திக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
வழிமொழிகிறேன். இப்பொழுது அண்ணலின் அம்பேத்கர் திருவுருவப் படத்துக்கு ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள் மாலை அணிவிப்பார். கண்டன ஆர்ப்பாட்டங்கள், பிரச்சாரங்கள் நடைபெறும். அமித்ஷாவை கண்டித்து குரல் எழுப்புவார்கள். பரிமளம் அவர்கள் பேசுவார்.
கேவிக்குப்பம் ஒருங்கிணைந்த ஒன்றியத்தின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று இருக்கக்கூடிய நம்முடைய பெருந்தலைவர் மத்திய ஒன்றிய செயலாளர் அவர்களே, மேல் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் பெருந்தலைவர் அண்ணன் சீதாராமன் அவர்களே, அரசியலமைப்பை யார் உருவாக்கினார்களோ அவரை இழிவுபடுத்துகின்ற, அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்துகின்ற ஒரு நிலை இன்றைக்கு பாஜக கையில் எடுத்திருக்கிறது. அம்பேத்கருடைய பெயரை சொல்லி அதை நாம் அதை விட கடவுள் பெயரை சொன்னால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று பேசுகிற அந்த அமித்ஷாவை ஒழிய வேண்டும், அவர் பதவி விலக வேண்டும். அவரை எதிர்த்து தமிழகம் முழுவதும் நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்திற்கு நாம் எல்லாம் உறுதுணையாக இருந்து பெரும் ஆர்ப்பாட்ட கண்டனத்தை தெரிவிப்போம் என்று சொல்லி, ஒழிக அமித்ஷா, ஒழிக பாரதிய ஜனதா, ஒழிக அமித்ஷா என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுக்குழு உறுப்பினர் தயாளமூர்த்தி அவர்கள் உரையாற்றுவார்.
சமுதாய விடிவெளி இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தை உருவாக்கிய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களை இங்கே நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இழிவுபடுத்திய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகம் கேவி குப்பம் ஒன்றியத்தின் ஒருங்கிணைந்த கேவி குப்பம் சட்டப்பேரவை தொகுதியின் சார்பாக நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் சேர்மன் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்புக்குரிய அண்ணன் சீதாராமன் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் முருகேசன் அவர்களே, குடியாத்தம் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பிரதீஷ் அவர்களே, அண்ணன் கோபி அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒருங்கிணைந்த கழகத்தினுடைய அனைத்து அணிகளினுடைய அமைப்பாளர்களே, உள்ளாட்சி அமைப்புகளை சேர்ந்த பிரதிநிதிகளே, கழகத்தினுடைய அனைத்து நிலைகளில் உள்ள கழக தோழர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி இந்த நாட்டில் வரக்கூடாது என்ற நிலைப்பாட்டோடு பாராளுமன்ற தேர்தலை சந்தித்து அதன் அடிப்படையில் முப்பத்தி ஒன்பது இடங்களையும் தமிழகத்தில் வெற்றி பெற்ற தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்னவெல்லாம் நேரும், அரசியலமைப்பு சட்டத்திற்கு எவ்வாறெல்லாம் கேடு விளையும் என்கின்றதற்கு உதாரணமாக பெரியார், அண்ணா, கலைஞர் அவர்களின் அடிப்படை கொள்கையாக விளங்குகின்ற அம்பேத்கர் அவர்களின் சித்தாந்தத்தை கொடுக்கின்ற வகையில் அரசியலமைப்பு சட்டத்தை அடிப்படையை சீர்குலைக்கின்ற வகையில் நூற்றி இருபத்தி ஒன்பது அரசியல் சட்ட சாசன திருத்தத்தில் பேசுகின்ற போது இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கின்ற பாரதிய ஜனதாவினுடைய அரசியல் அமைப்பின் அங்கீகாரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அமித்ஷா அவர்கள் அவரை இழிவுபடுத்துகின்ற வகையில் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று முழக்கமிடுவதை காட்டிலும் இறைவனுடைய பெயரை சொல்லுங்கள், புண்ணியம் கிடைக்கும், சொர்க்கத்துக்கு போகலாம் என்று உங்களிடத்தில் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறேன் என்று பாராளுமன்றத்தில் பேசியதை கண்டித்து நாடு புறா கொந்தளித்திருக்கின்ற நிலையில் இந்தியாவில் முன்னுதாரணமாக தமிழகத்தில் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு இரவில் அறிவித்து ஒரு சில மணித்துளிகளிலே இந்த கூட்டம் சிறப்பானதாக ஏற்பாடு செய்யப்பட்டு மிக எழுச்சியோடு இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டனத்தை தெரிவித்திருக்கின்ற ஒன்றிய கழகத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த தமிழகத்தில் என்றுமே பாரதிய ஜனதாவின் ஆட்சி வரப்போவதில்லை, தமிழகத்தில் பாரதிய ஜனதா காலூன்ற போவதில்லை என்பதற்கு முத்தாய்ப்பாக தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் சாதாரண கிளைக்கழகத்திலிருந்து சென்னை மாநகர பட்டணம் வரை இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்பளித்த ஒன்றிய கழகத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? குறிப்பாக பெண்களை உங்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் சொத்திலே சமப்பங்கு வேண்டும் என்று உங்களுக்கு வேலையை படிப்பதற்கெல்லாம் நாமெல்லாம் பிறப்பதற்கு முன்னால் அவர் சட்டமன்ற அமைச்சராக இருந்த அம்பேத்கர் அவர்கள் குரல் கொடுத்தார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கிறீர்கள். இங்கே ஒரு பெரியார் இருப்பார், அண்ணா இருப்பார், கலைஞர் இருப்பார் என்று அண்ணல் அம்பேத்கருக்கு தெரியாது. சமூக நீதி கொள்கைக்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். எப்படி என்றால், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நான் வெளிநாட்டில் இருந்த வெள்ளைக்காரனுடைய ஏகாதிபத்தியிலிருந்து இடஒதுக்கீட்டை பெற்றுவிட்டேன், கல்வியை பெற்றுவிட்டேன். ஆனால் அங்கே இருக்கிற மக்களை போலத்தான் நம்ம பகுதியில் இருக்கிற அது வன்னியராக இருந்தாலும் யாதவராக இருந்தாலும் வேறு வேறு பிற்படுத்தப்பட்ட இனமெல்லாம் கூட வறுமையிலே உழுகிறார்கள், படிக்கவில்லை, அவர்களுக்கெல்லாம் வந்து நம் குரல் கொடுத்தாக வேண்டும் என்று சொல்லி அவர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஓராம் ஆண்டுக்கு முன்னாலே அவர் மத்திய அரசில் அமைச்சராக இருக்கும் போது இங்கே ராமதாஸ் கொண்டு வர என்று அவருக்கு தெரியாது, இங்கே கலைஞர் இருப்பார் என்று அவருக்கு தெரியாது. ஆனால் அன்றைக்கே குரல் கொடுத்து அவர்களுக்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து வந்தார் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட வல்லமை படைத்த அப்பேற்பட்ட ஒரு சிறந்த அறிவாளியை இன்றைக்கு அந்த மைய மண்டபத்தில் விரிவாக பேசியிருக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு பாராளுமன்றத்திலே நம்முடைய கதிரானந்த கூட பேசியிருக்கிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? லம்பாடி இனம் வந்து ஒரு இனம் இருக்கிறது, அது கோவா மாநிலத்தில் இருக்கிறது, வட மாநிலத்தில் இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு உள்ள கல்வி இல்லை, படிப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, முன்னுரிமை இல்லை, போதிய சம்பளம் இல்லை. அதற்காக நேற்று முன்னாள் நீங்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனுப்பியிருக்கிற அன்பிற்கினிய கதிரானந்த் அவர்கள் பேசியிருக்கிறார். இன்றைக்கு நேற்றுக்கல்ல இந்த மாதிரி உரிமையை நாம் பேசுவது என்றைக்கும் தொடர்ந்து இது போன்ற பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கிற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தால் தான் தலைவர் தளபதி அவர்கள் காலையில் சொல்லி அந்தந்த மாவட்டங்களுக்கு சொல்லி, மாவட்ட செயலாளர் அந்தந்த ஒன்றிய செயலாளர் சொல்லி, இன்றைக்கு இந்த பகுதியிலே ஒன்றிய பெருந்தலைவரான மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ரவிச்சந்திரன், மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் சீதாராமன், பிரிதிஸ் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் குடியாத்தம் அவர் வந்திருக்கிறார், முருகேஸ்வரர் எல்லாம் வந்திருக்கிறார், பல நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். உங்களை எல்லாம் பெண்களை அழைத்து வந்து ஏதோ நாங்கள் பேச வேண்டும் என்றால் நீங்களாம் இந்த செய்தியை தெரிந்து இந்த அக்கிரமத்திற்கு, அநியாயத்திற்கு நீங்கள் எல்லாம் பாடம் புகட்டுவீர்கள் என்பது வேறு. ஆனால் இந்த உண்மைகளெல்லாம் தெரிந்தால்தான் எங்கு ஒரு பிற்படுத்தப்பட்டவர் இல்லை ஒரு ஏழை நசுக்கப்படுகிறானோ அதுக்கெல்லாம் குரல் கொடுக்கிற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தான் இன்னைக்கு நம்முடைய கதிரானந்த் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, எங்கோ இருக்கிற கோவா விடுதலைக்காக போராடிய உங்களுடைய மைக்கேல் ரானடே வந்து விடுதலையாக வேண்டும் என்று சொல்லி அண்ணா அவர்கள் அமெரிக்கா செல்கிறார். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று போப் அவர்கள் கேட்கிறார்கள். எனக்கு ஒன்று வேணாம், அன்பிற்கினிய அன்பிற்கினிய மைக்கேல் ரானடே விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். மைக்கேல் ரானடே விடுதலையாகி வருகிறார். பார்த்தா அண்ணா இல்லை. வருகிற போது அவர் இறந்து கிடக்கிறார். எதற்கு சொல்கிறேன்னு சொன்னார், எந்த ஒரு சிறுபான்மையாக இருந்தாலும் எவ யார் ஒரு போராளியாக இருந்தாலும் அவர்களுக்கு குரல் கொடுக்கிற ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நாமெல்லாம் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி, ஒழிக அமித்ஷா, ஒழிக கொலைக்கார பாவி அமித்ஷா என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்பாடு செய்திருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் அருமையண்ணன் ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அருமையண்ணன் சீதாராமன் அவர்களே, ஜெயா முருகேசன் அவர்களே மற்றும் அனைத்து கழகத்தின் கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளே, அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஏற்பாடு செய்ததல்ல,
யார் மதே?
ஏற்பாடு செய்ததல்ல.
இல்ல இல்ல.
நம்மளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக தெரிவித்து சேர்ந்த கூட்டம் இது. ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்கள் என்றுமே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை விரும்புவதில்லை. அதே போல எந்த காலங்கள் வந்தாலும் பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்றவும் முடியாது என்பதை இந்த நாடாளுமன்ற தேர்தலை நாம் நிரூபித்திருக்கின்றோம். மற்றவருடைய ஆதரவாளர் பிரதமராக ஆகியிருக்கின்றார். அந்த பயமும் கொஞ்சம் கூட இல்லாமல் நம்மளுடைய சட்டத்தை இயற்றிய அண்ணன் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தும் வகையில்
அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கின்றார். அந்த பேச்சு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. அதை தொடர்ந்துதான் நம்முடைய தலைவர் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கின்றார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த அளவிற்கு உணர்வோடு வந்து குறுகிய நேரத்துக்கு முடிவை கொட்ட வேண்டும். அதே போல அமித்ஷாவுடைய ஆணவத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக இங்கே கண்டன ஆர்ப்பாட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
கிழக்கு பகுதி ஒன்றிய செயலாளர் முருகேசன் அவர்கள் உரையாற்றுவார்.
பார்ப்போற்றும் உத்தமர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் அனைத்து நாடெங்கும் அவரை பற்றி பாராட்டிக் கொண்டிருக்கும் இந்த சட்டமேதையை எந்தவித தைரியம் இருந்தும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினை இங்கே தமிழகம் எங்கும் நடத்தி தர நமது தமிழக முதல்வர் அவர்கள், கழகத்தின் தலைவர் தமிழக முதல்வர் அவர்கள் ஆணையிற்கு இணங்க நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் மண்ணின் மைந்தர் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் மாவட்ட செயலாளர்கள் உடனடியாக அனைத்து ஒன்றிய செயலாளர்களையும் பகுதி செயலாளர்களையும் அனைத்து நிர்வாகிகளையும் ஆங்காங்கே நடைபெறும் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி அவர்களுக்கு மாபெரும் ஒரு கண்டனத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆணைக்கு ஆணையிட்டார்கள். அந்த ஆணையை ஏற்று இங்கே கேவி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் அவர்களின் தலைமையில் இங்கே மேற்கு ஒன்றியமும் கிழக்கு ஒன்றியமும் குடியாத்தம் ஒன்றியத்தைச் சேர்ந்த பிரதீஷ் அவர்களின் தலைமையிலும் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களும் கழக நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகளும் அனைத்து கிளை கழக நிர்வாகிகளும் இந்த மாபெரும் கூட்டத்திலே கலந்து கொண்டு இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினை நடத்த வருகை தந்திருக்கிறோம். என்ன தைரியம் இருக்கும் ஒரு பிரிவினைவாதத்தை அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்திலே ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துகிறார். இந்த பிரிவினைவாதத்தை இந்திய நாடெங்கும் இந்த பிரிவினைவாதத்துக்கு எதிர்த்து கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். அவர் எந்த தைரியத்தில் கூறுகிறார் என்று அவருக்கே தெரியாமல் கூறிவிட்டார். அவர் இதனுடைய பின்விளைவுகளை நிறைய சந்திக்க வேண்டியிருக்கும். பார்லிமெண்டிலே நமது அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி அந்த பார்லிமெண்டிலே சொல்கிறார், நாமெல்லாம் கடவுளை கும்பிடுவதில்லையா, அனைவரும் கடவுளை கும்பிடுகிறோம், ஆனால் அண்ணல் அம்பேத்கரை கும்பிடுகிறார்கள் என்று இழிவுபடுத்துகிறார். அண்ணல் அம்பேத்கர் நமக்கெல்லாம் வழிகாட்டியாக சட்டத்தை உருவாக்கியவர். அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொருவரும் சட்ட நாம் இன்று ஒவ்வொரு பதவியிலும் இருக்கிறோம். அந்த பதவியில இருக்கிறோம் என்றால் அதற்கு ஒரே காரணம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவர்களை இழிவுபடுத்தும் இந்த பாரதிய ஜனதா ஆட்சியை ஒழிக்க வேண்டும். அவர்கள் இன்று இனி எப்பொழுதும் ஆட்சியில் அமர முடியாது என்பதற்கு நாமெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக அவர்களை நாம் வாழ்ந்த வன்மையாக கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் என்று இந்நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
அடுத்ததாக மேற்கு பகுதி ஒன்றிய செயலாளர் அன்பு தலைவர் சீதாராமன் அவர்கள் உரையாற்றுவார்.
கொடுங்காலன் அமித்ஷாவை கண்டித்து நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, இங்கே அவர் தலைமை அவர் தலைமையிலே வந்திருக்கின்ற கழக முன்னோடிகளே, நம்முடைய முருகேசன் அவர்களோடு வந்திருக்கின்ற கழக உடன்பிறப்புகளே, பிரதீஷ் அவர்களே, அவர்களோடு வந்திருக்கின்ற கழக உடன்பிறப்புகளே மற்றும் அனைத்து முன்னணி தலைவர்களே, முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, கழக முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய நாட்டுக்கு பொதுவானவர் அண்ணல் அம்பேத்கர். அப்ப கோர்ட்ல சொல்லுவாங்க, அவர் சட்டத்தை எழுதி வச்ச புக்கு வச்சுட்டு சத்தியமாக சொல்கிறேன், கடவுள் பொதுவாக சொல்கிறேன், அந்த புக்கு மேல கை வச்சுதான் சொல்லுவான். அப்பேற்பட்ட வணங்கி நீதிபதியே சொல்ல வைக்கிறார். அந்த சட்டத்தை மதித்து நாடே சொல்கிறது. ஆனா அமித்ஷா அவர் வந்து தரக்குறைவா பேசுது கண்டித்து நாடு பூரா, இந்திய நாடு பூரா இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டங்கள். அதிலே குறிப்பா சிறப்பா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களும் பொதுச் செயலாளர் அவர்களும் உத்தரவிட்டு இங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். அந்த சட்டத்தை மதித்து நாடே சொல்கிறது. ஆனா அமித்ஷா அவர் வந்து தரக்குறைவா பேசுது கண்டித்து நாடு பூரா, இந்திய நாடு பூரா இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டங்கள். அதிலே குறிப்பா சிறப்பா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களும் பொதுச் செயலாளர் அவர்களும் உத்தரவிட்டு இங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
இங்கே ஒன்று திரட்டிருக்கின்ற கழக உடன்பிறப்புகளுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு அதாவது அம்பேத்கர் ஒரு இனத்தை சார்ந்தவரோ அல்லது ஒரு மதத்தை சார்ந்தவரோ அல்ல, அவர் ஒரு தேசிய தலைவர். அவருடைய திறமையை உணர்ந்து பிரிட்டிஷ் சர்க்கார் அவருக்கு ஃபெலோ ஆஃப் ராயல் சொசைட்டி, கடவுளை வழிபட்டு அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்க, இவரை வழிபட்டு அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய அறிவு அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய ஒரு தலைவர், அவரை பத்தி நம்ம இப்படி பேசுறோமேன்றது அவனுடைய சிந்தனைக்கு எட்டலை. அந்த அளவுக்கு ஒரு மட்டமான புத்தி உள்ளவன் அவன் தான் அப்படி பேசுறான்னா அவனுக்கு மேல இருக்கிற ஒரு மோடி அவனை கண்டிச்சு அவனுடைய நிலையில வைக்கிறதுக்கும் அவருக்கு திறமை இல்லை. இன்னும் சொல்ல போனா மோடியை அவன் தான் ஆட்டி படைச்சிட்டு இருக்கான். அந்த மாதிரி ஒரு கேடியை கண்டிக்கணும், கண்டிக்கணும்ன்றது மிக மிக அவசியம். இந்த ஒரு கண்டன கூட்டத்திற்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இப்பொழுது ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிக்கின்றேன். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், திமுகவின் ஆர்ப்பாட்டம், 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 திமுகவின் ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு, அமித் ஷாவே பதவி விலகு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மோடியே மன்னிப்பு கேள், பதவி விலகு, பதவி விலகு,
மோடியே மன்னிப்பு கேள். பதவி விலகு, பதவி விலகு.
உள்துறை அமைச்சரே பதவி விலகு,
உள்துறை அமைச்சரே பதவி விலகு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பிஜேபி அரசே மன்னிப்பு கேள்,
பிஜேபி அரசே மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், பிஜேபி அரசே மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பிஜேபி அரசே மன்னிப்பு கேள்.
கிரிமினல் அமித்ஷாவே, கிரிமினல் அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
திமிர் பிடித்த அமித்ஷாவே, திமிர் பிடித்த அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு,
திமிர் பிடித்த அமித்ஷாவே, திமிர் பிடித்த அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மோடியே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மோடியே மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மோடியே மன்னிப்பு கேள்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்,
திமுகவின் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு. பாவக்காரன் அமித்ஷாவே பதவி விலகு. பாதுகாப்போம், பாதுகாப்போம். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கிறோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கிறோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம். எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கிறோம். எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். அமித்ஷாவை எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். அமித்ஷாவை எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். மோடியை எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். மோடியை எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
அமித்ஷாவை எதிர்க்கிறோம்.
அமித்ஷா, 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 தமிழகத்தை என்றும் புறக்கணித்துக் கொண்டிருக்கும் அமித்ஷா, அமித்ஷா, மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, அனுப்புவோம், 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 வீட்டுக்கு அனுப்புவோம், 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 வீட்டுக்கு அனுப்புவோம். அமித்ஷாவை கண்டிக்கிறோம், அமித்ஷாவை கண்டிக்கிறோம், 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 அமித்ஷாவை கண்டிக்கிறோம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், மண்ணின் மைந்தர், மண்ணின் மைந்தர், தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர், நம்முடைய துணை முதல்வர், நம்முடைய துணை முதல்வர், தமிழகத்தை புறக்கணித்துக் கொண்டிருக்கும் அமித்ஷா.
அத்தனை கழக உடன்பிறப்புகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.